Padaithalivan release date ஒரு வழியாக தெரிந்துவிட்டது. இதை குறித்து தான் இந்த காணொளி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு இந்த சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். கேப்டனின் மகன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் வெகுகாலமாக எடுத்து முடித்து திரைக்கு வராமலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. எப்போதுதான் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக போகின்றது என்று அனைவரும் எதிர்பார்த்து வந்த சூழ்நிலையில் தற்போது இந்த திரைப்படம் என்பது ரிலீஸ் ஆகக்கூடிய டேட் தெரிந்துள்ளது. நம்ம shanmugapandian அவர்கள் நடித்து ஒரு வருட காலங்களுக்கு மேலாக ரிலீஸ் ஆகாமலேயே தொடர்ச்சியாக எப்போதுதான் ரிலீஸ் என்று கேள்வி கேட்கும் அளவிற்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம் என்பது கிடப்பில் இருக்கின்றது. நாம் அனைவரும் தெரிந்த விடயம். தற்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய படம் மேக்கிங் கூடிய ஒரு வீடியோ அதில் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் எப்போது படம் ரிலீஸ் என்று. ஆம், வருகின்ற மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தான் இந்த திரைப்படம் என்பது ரிலீஸ் டேட்டாக அறிவித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாத காலம் இருக்கின்றது என்றே கூறலாம். அந்த அளவிற்கு அனைவராலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக நம்ம படைத்தலைவன் தற்பொழுது வலம் வர துவங்கி இருக்கின்றது. மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நம்ம படைத்தலைவன் கேப்டன் பிரபாகரன் என்ற அளவிற்கு எப்படி விஜயகாந்த் அவர்களுக்கு பெயர் வாங்கி கொடுத்ததோ அதே போன்று படைத்தலைவன் என்று இந்த திரைப்படத்தில் நம்ம shanmugapandian அவர்களுக்கு ஒரு நற்பெயரை வாங்கி தரக்கூடிய அளவிற்கு இந்த திரைப்படம் அமையும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு பிறகு நம்ம shanmugapandian அவர்கள் நடித்து முதன் முதலில் வெளிவர இருக்கக்கூடிய இந்த படைத்தலைவன் என்பது அவர் கேரியரில் மிக முக்கியமான திரைப்படம், ஏன் திருப்புமுனையான திரைப்படம் என்றே கூறலாம். அடுத்த மாதம் திரைக்கு வர இருக்கக்கூடிய இந்த படைத்தலைவன் திரைப்படம் என்பது சொல்லி வைத்து நூறு நாட்களை கடந்து திரையில் சாதனை படைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. கேப்டன் அவர்கள் இல்லாத இடத்தை நிச்சயமாக நம்ம shanmugapandian அவர்களுடைய நடிப்பு பூர்த்தி செய்யும் என்பதுதான் இந்த காணொளியின் சுருக்கமாக இருக்கின்றது. நிச்சயமாக படைத்தலைவன் ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையும், அமைய வேண்டும். விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, shanmugapandian அவர்களுடைய ரசிகர்களும் சரி, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வலையை இந்த திரைப்படத்திற்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த வலையில் அகப்பட்டவர்களாக நாம் அனைவரும் இருப்போம் என்பதுதான் இந்த காணொளியின் சுருக்கம்.
படைத்தலைவன் என்பது சினிமாவின் பெயர் மட்டுமல்ல, நிச்சயமாக அவர் அதன் பிறகு நடிக்கக்கூடிய அனைத்து திரைப்படத்திலும் படைத்தலைவன் சண்முக பாண்டியன் என்றே அடைமொழி கொண்டு அழைக்கும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு நடிப்பு ஆளுமையை இந்த திரைப்படத்தில் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் காட்டியிருக்கின்றார். கதை நான் கூறி தெரிய வேண்டியதில்லை, மிகவும் சுறுசுறுப்பான கதைக்களமாகவே இருக்கும். அதே நேரத்தில் அந்த திரைப்படத்தில் பின்னணி இசையாக நம்ம இளையராஜா அவர்கள் இசைத்திருப்பதால் நிச்சயமாக இசைக்கு அந்த திரைப்படத்தில் பஞ்சம் என்பது இருக்காது என்பதுதான் உண்மை. எது எப்படி இருந்தாலும் படைத்தலைவன் ரிலீஸ் ஆகி நிச்சயமாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். அதை கண்டு நாம் ரசிக்கத்தான் போகின்றோம். அதுதான் நம்ம கேப்டனுக்கு செய்யக்கூடிய மரியாதையாகவும் இருக்கும் என்பதுதான் நான் கூறிக்கொள்ள வேண்டிய மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. நிச்சயமாக நம்ம கேப்டனின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதை கூறிக்கொண்டு, இதுபோன்று புதிய தகவல்களை நீங்கள் பெற வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.